கோடைக்கால கிச்சன் ஏசி மாதிரி சில்லுன்னு இருக்கணுமா? புது விதமா இப்படி யோசிச்சு கிச்சன்ல செஞ்சு பாருங்க. பொதுவாக நாம் அனைவரும், குறிப்பாக வீட்டில் இருக்கும் பெண்கள் பெரும்பாலானோரிடம் கேட்டு பார்த்தால் தெரியும். வீட்டில் உங்களுக்கு எந்த அறை பிடிக்கும் என கேட்டால் உடனே அவர்கள் முதன்மையாக சொல்வது பூஜை அறை, மற்றொரு சமையல் அறை. இந்த இரண்டு அறைகளில் தான் பெரும்பாலான பெண்கள் அதிக நேரம் செலவிடுவார்கள். அப்படிப்பட்ட சமையலறை எந்நேரமும் குளுமையாக இருக்க வேண்டுமெனில் இதுபோன்ற விஷயங்களை கடைபிடித்து வந்தால் மழை, குளிர், வெயில் எப்படி எந்த நேரத்திலும் மிகவும் குளுமையாக இருக்கும். சமையல் செய்யும் அடுப்பில் வெந்து வியர்வை சிந்தி சமையல் செய்பவர்களுக்கு இந்த குறிப்புகளை ஃபாலோ செய்தால் சமையலறையை விட்டு வரவே மாட்டார்கள். பெண்கள் அல்லது பெரும்பாலான நேரத்தை சமையலறையில் செலவு செய்பவர்களுக்கு இது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. வியர்க்க விறுவிறுக்க சமைப்பது பெரும் சவாலாக அமைகிறது. ஏப்ரல் மாதம் துவங்கி கிட்டத்தட்ட பத்து நாட்கள் ஆயிற்று. கோடை வெப்பம் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்த வெப்பத்தை சமாளிப்பதற்கான பல்வேறு தீர்வுகளை நாம் தொடர்ந்து தேடி வருகிறோம். கோடையில் வீட்டிற்குள் உள்ள வரவேற்பு அறையில் அமர்ந்திருப்பது என்பதே சிரமமாக இருக்கும் போது சமையல் அறை பற்றி கேட்டால் சொல்லவே வேண்டாம். கேஸ் ஸ்டவ்வில் இருந்து வரும் வெப்பம் மற்றும் வெளியே இருக்கும் சூரியனின் சுட்டெரிக்கும் வெயில் ஆகியவை இரண்டும் இணைந்து சமையலறையை கிட்டத்தட்ட ஒரு மினி ஓவனை போல மாற்றிவிடுகிறது. பெண்கள் அல்லது பெரும்பாலான நேரத்தை சமையலறையில் செலவு செய்பவர்களுக்கு இது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. வியர்க்க விறுவிறுக்க சமைப்பது பெரும் சவாலாக அமைகிறது. எனவே அவசர அவசரமாக சமையலை செய்துவிட்டு சமையலறையிலிருந்து வெளியேறிவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் சமைக்கும் பொழுது உணவின் சுவை கெட்டு போகிறது. சூடு மண்டைக்குள் நுழைந்து சமைக்கும் போது நமக்கு எரிச்சல் ஏற்படுகிறது. எனினும் ஒரு சில எளிமையான மற்றும் ஸ்மார்ட்டான டிப்ஸ் பயன்படுத்தி ஓரளவிற்கு உங்களுடைய சமையலறையை நீங்கள் குளுமைப்படுத்தலாம். அது எப்படி என்பதை பார்க்கலாம். கோடை காலத்தில் மதிய வேளையில் சமைப்பதை முடிந்த அளவு தவிர்த்து விடுங்கள். காலை முன்னதாக எழுந்து சமைப்பது அல்லது இரவு நேரத்தில் சமைப்பது நல்லது. ஏனெனில் இந்த சமயத்தில் சமையலறையில் அதிக வெப்பம் இருக்காது. கேஸ் ஸ்டவ்வுக்கு பதிலாக மைக்ரோவேவ், ஏர் ஃப்ரையர் அல்லது எலக்ட்ரிக் குக்கர் போன்றவற்றை நீங்கள் பயன்படுத்தலாம். இது வெப்பம் பரவுவதை குறைத்து உங்களுடைய சமையலறையை குளுமைப்படுத்தும். சமையலறையில் உள்ள ஜன்னல்களை எப்போதும் திறந்து வையுங்கள். மேலும் உங்கள் வீட்டு சமையலறையில் எக்ஸாஸ்ட் ஃபேன் இருந்தால் அதனை ஆன் செய்து வைக்கவும். இவ்வாறு செய்யும் போது சூடான காற்று வெளியேற்றப்பட்டு சமையலறையின் வெப்பநிலை கட்டுக்குள் கொண்டு வரப்படும். சமையலறை சுவர்கள், ஸ்கிரீன் மற்றும் கவுண்டர் டாப் போன்றவற்றிற்கு வெள்ளை, கிரீம் அல்லது லைட் ப்ளூ போன்ற நிறங்களை பயன்படுத்துங்கள். இந்த நிறங்கள் வெப்பத்தை குறைத்து சூழலை சில்லென்று வைக்கும். சமையலறையில் மணி பிளான்ட், ஸ்னேக் பிளான்ட் அல்லது கற்றாழை போன்ற சிறிய அளவிலான தாவரங்களை நீங்கள் வளர்க்கலாம். இவை காற்றை சுத்தப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் சமையலறையை குளுமைப்படுத்த உதவும். தேவைப்பட்டால் ஐஸ் மற்றும் பேன் கொண்டு செய்யப்பட்ட டிஐஒய் கூலரை முயற்சி செய்து பாருங்கள்.